ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பூஜைக்கு யூஸ் பண்ணுற பூவெல்லாம் என்ன பண்ணுவோம், காஞ்சோடனே தூக்கி தான் போட போகிறோம். அதை தூக்கி போடாமல் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் பூஜைக்கு யூஸ் பண்ண பூவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமந்தி இருக்குது, அது வந்து ஜாதி மல்லி, ரோஸு, மல்லி. இந்த பூ மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு இல்லைங்க. நீங்கள் எந்த பூ யூஸ் பண்ணுறீங்களோ அது காஞ்ச பிறகு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காஞ்ச பூ கூட ஒரு மூணு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் என்ன ஆட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சந்தனம், அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஒரு பத்து கற்பூரம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் ஆட் பண்ணும்போது நல்லா வாசனையாகவே இருக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா குங்கிலியம். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை நல்லா நைஸாக பவுடராக இந்த மாதிரி அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது எல்லாமே நல்லா பொடியாக அரைச்சி வச்சிட்டேங்க. அந்த பூவெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தசாங்க பொடி, அது வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பன்னீர் சேர்த்து அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நிறைய சேர்க்க வேண்டாம், எடுத்தோடனே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த பொடி நல்லா அரைச்சி எடுக்கும்போதே வாசனையாக இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தசாங்க கோன். இப்போ வந்து இது மோல்டுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்துட்டு நீங்கள் கையிலேயே வந்து கோன் மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். நான் அந்த கோன் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த பொடி வந்து இந்த அளவுக்கு கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கணுங்க. அந்த அளவுக்கு இருந்தாலே ஓகே தான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி அந்த கோன் ஃபுல்லாக வச்சுட்டு நீங்கள் திருப்பி ஒரு தட்டு தட்டினீங்கன்னா அந்த ஷேப்லேயே வந்துட்டு நம்மளுக்கு சாம்பிராணி ரெடி ஆகிடும். நீங்கள் கடையில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்குறதை விட இந்த மாதிரி பூவை வச்சு செஞ்சு பாருங்கள், நல்லா வாசனையாகவே இருக்கும். இப்படி தட்டினாலே போதும், எல்லாமே வந்துடும். இது எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கலாம். இதை வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நான் காய வச்சு எடுத்து வச்சிட்டேன், நல்லா காஞ்சிருச்சு. ஈவினிங் டைமில் இந்த ஒரு சாம்பிராணி மட்டும் போதுங்க, உங்கள் வீடே அப்படியே கோவில் மாதிரி மணக்க ஆரம்பிச்சிரும். அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்குது. நீங்கள் கடையில் இந்த மாதிரி சாம்பிராணி வாங்குறது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ஸ்மெல்லாக இருக்குது. வீடே ஃபுல்லாக புகையாயிடுச்சுங்க. ஒன்று தான் ஏற்றி வச்சேன். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.